ஓம் நம சிவாய நமக. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. ஓடி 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 உட்கலந்த ஜோதியே நாடி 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 நாட்களும் கடிந்து போய் வாடி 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 மடிந்து போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணீரைந்த கோடியே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. நவ்விரண்டும் காலதாய் நவின்ற மௌவும் வயிறதாய் செவ்வு ரெண்டும் தோளதாய் சிறந்த வௌவாயதாய் எவ்வு ரெண்டும் கண்ணதாய் அமைந்து நின்ற நேர்மையே செவ்வை ஒற்று நின்றதே சுவாயம் ஐந்தெழுத்துமே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. சுட்ட கல்லை நட்டு வைத்து நாலு புஷ்பம் சாத்தியே சுற்றி சுற்றி வந்து முணமுணக்கும் மந்திரங்கள் ஏதடா. நட்ட கல்லு பேசுமோ நாதனுள்ளருகையில் சுட்ட சட்டி சட்டுவும் கரிசுவை அறியுமோ. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. பரச்சியாவதேதடா பணத்தியாவதேதடா இறைச்சி தோலும் எலும்பினும் இலக்கமிட்டு உள்ளதோ. பறச்சி போகம் வேறதோ பணத்தி போகம் வேறதோ பறச்சியும் பணத்தையும் பகிர்ந்து பாரும் உள்ளே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. நல்ல வெள்ளி ஆரதாய் நயந்த செம்பு நாளதாய் கொள்ளும் நாகம் மூன்றதாய் குலாவும் செம்பொன் இரண்டதாய் வில்லினோசை ஒன்றதாய் விளங்க ஊத வல்லீரேல் எல்லையொத்த சோதியானை எட்டு மாற்றலாகுமே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். ஓம் நம சிவாய நமக.